அழுக வரும்போது தோணும், நம்ம அழறது எதிரில் யாராவது ஒரு பர்சன் இருந்தாங்கன்னா நல்லா இருக்கும், சாஞ்சா நல்லா இருக்கும் அப்படின்னு தோணும் போது பெரும்பாலும் என் கூட இருந்தது என் கார்.
என்ன சொல்ற? என்னடி சொல்ற?
ஓ சார், கார்ல காரின் தோளில் சாய்ந்த அழுதல், அப்ப அதுக்கு ஒரு உயிர் உயிர் இருக்கு
ஆ அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் அந்த சீட்ல நான் சாஞ்சு அழும்போது எனக்கு கிடைச்சது.
இது சுருக்கமா சொல்லும்போது வயித்தெரிச்சல் அப்படின்னு சொல்லலாம். பட் சாப விடுறேன் இப்ப கொஞ்ச நேரம்.
ரொம்ப சேடா இருக்கும் போது, லோன்லியா இருக்கும் போது, அதுக்கிட்ட அவங்க அது கூட டிராவல் பண்ணும்போது எனக்கு அதோட கனெக்ஷன் ஆச்சு.
எமோஷனல் கனெக்ட் ஆகணும். நீங்க சேடா இருக்கீங்க, அந்த கார்ல போறீங்க, அப்ப அதுக்கும் உங்களுக்கு எப்படி உயிர் இருக்குன்னு தோணுது?
ஆமா சார், ஆமா சார். நான்
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது,
மத்தவங்க யார்கிட்டயும் நான் ஷேர் பண்ண முடியுமான்னு தெரியாது. ஏன்னா ஷேர் பண்ணாலும் அது திருப்பி நம்மளே பார்த்து சிரிப்பாங்கன்றதுனால.
சாவு சாவும்ல.
எனக்கு எப்போ அந்த BIKE மேல அந்த ஒரு கனெக்ட் வருது அப்படின்னா, நான் ஒரு கஷ்டத்துல இருக்கும்போது அது வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுது.
இல்ல புரியல,
எப்படி நான் வந்து இதை ஹேண்டில் பண்ண போறேன். ஸோ அந்த ஒரு பயத்துல வந்து எப்படியாவது இதை விட்டு வெளியே வந்துடணும், இந்த BIKE என்னை காப்பாற்றணும், அந்த ஒரு பயத்துல நான் வந்து பிரேக் பிடிச்சாலும் கண்டிப்பா போய் இடிச்சிருவேன். நினைச்சேன்னா, எப்படியாவது என்னை இந்த இது இந்த நான் எல்லாரும் கடல்லாம் யோசிப்பாரு, நான் என் நான் சொன்னது டே தம்பி எப்படியாவது இந்த பிரச்சனையை விட்டு என்னை கொண்டு போயிரு அப்படின்னு கண்ணை மூட்டு ரைஸ் பண்ணி அந்த சின்ன கேப்புக்குள்ள உள்ள விட்டுட்டேன். கிட்டத்தட்ட எப்படி இருந்துச்சுன்னா அந்த சைடு ஸ்டாண்டு வந்து கீழே வந்து தட்டிருச்சு.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
என் பின்னால் இருக்கவன் எல்லாம் நானும் என்ன நினைச்சேன்னா அவனும் நினைச்சானா கண்டிப்பா கீழே விழுந்து உழுந்துருவோம் அப்படின்னா.
ஸோ
ஸோ அந்த சின்ன கேப்ல நான் என்ன நினைச்சேனோ அது கரெக்டா அந்த BIKE பண்ணி என்ன அந்த ஒரு பிரச்சனையில இருந்து காப்பாத்தி வெளியே கொண்டு வந்துருச்சு.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
வெளியே வந்துட்டு நாங்க போய் ஸ்டாப் பண்ணிட்டு என் கையும் சரி அவன் கையும் சரி அப்படியே சிவரிங் ஆயிட்டே இருக்கு. ஏன்னா அந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் எனக்கு லைஃப்ல நடந்ததே இல்லை. நான் என்ன நினைச்சேனோ அது அப்படியே அதுக்கு புரிஞ்சிருச்சு. ஸோ அது வந்து எனக்கு வந்து உண்மையாவே இதுக்கு உயிர் இருக்கா, நான் என்ன நினைச்சேனோ, ஏன்னா அந்த செகண்ட்ல வந்து என்ன
இப்ப கூட பதட்டமாவே தான் பேசுறீங்க.
சோதிக்காதீங்க, சோதிக்காதீங்க.
அவ்வளவு பெரிய இன்சிடென்ட் அப்ப.
ஆமா, கிட்டத்தட்ட வந்து எயிட்டி.
உங்க தம்பி அவர் எங்க இருக்காப்ல இப்ப?
அங்க இருக்காங்க.
இந்த வண்டி தானா?
ஆமா.
அந்த நோய் என்ன அழிக்கிறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டு எங்களுக்கு தான் தெரியும்.
என்னோட BIKE பேரு மீமோ. அவர் சொன்ன மாதிரி என்னோட BIKE வந்துட்டு நிறைய க்ளோஸ் கால்ல இருந்து என்னை காப்பாத்திருக்கு. அதே மாதிரி இவங்க சொன்ன மாதிரி அந்த எமோஷனல் கனெக்ட் வந்துட்டு எப்பனா நம்ம
நான் தான் ஏன் ப்ரொடியூஸ் பண்ணேன், எனக்கு தெரியும்.
யார்கிட்டயுமே நம்ம ஃபீலிங்ஸை வந்துட்டு ஷேர் பண்ண முடியாது, யார் அட்வான்டேஜ் எடுத்துப்பாங்கன்னு தெரியாது. அப்படிங்கிறப்ப நமக்குன்னு வந்துட்டு ஒரு ஜீவன் இருக்குன்னா அது வந்துட்டு என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட BIKE தான்.
மாசா கெத்தா
என்ன எப்படி பேசுவீங்க ஒரு பைக்கோட எப்படி பேசுவீங்க? எனக்கு அது கியூரியஸா இருக்கு.
மீமோ, வீட்டில் வேற இப்படி ஒரு பிரச்சனை நடந்து போச்சு, எனக்கு என்ன பண்றதுனே தெரில. உன் கூட எங்கேயா போயிட்டு வந்தா ஃப்ரீயா இருக்கும்னு தோணுது.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
போலாமா? ஆனால் வந்துட்டு பெட்ரோல் வேற கம்மியா இருக்கு, அந்த வேலை அடிச்சிட்டு போயிடலாம். ஒரு ஒன் டே இல்லைன்னா ஹாஃப் டே நம்ம எங்கேயாவது போயிட்டு வரலாம்.
ரொம்ப நல்லவன் போல பேசாதீங்க, எரிச்சலா இருக்கு. உங்களை பத்தி எனக்கு எல்லாம் தெரியும்.
ஒரு ஒன் டே ஹாஃப் டே எங்க ரெண்டு பேரும் போயிட்டு வருவீங்க. எங்க போவீங்க ரெண்டு பேரும்?
கோவிலுக்கு போவோம்.
ரைட். உங்க பைக்குக்கு உயிர் இருக்குன்னு எப்பெல்லாம் தோணும்?
நான் கொஞ்சம் மென்டல், எந்த நேரத்துல என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
சார் அது ரெஸ்பான்ஸ் பண்ணும் சார். BIKE ஸ்டார்ட்டே ஆகாத டைம்லாம் இருக்கும். ஸோ ஸ்டார்ட் ஆகாத போது நான் வந்து அப்படியே லைக் எங்கன்னா வேற யாருக்கும் எங்கன்னா வெளியே வேலை இருக்கும் பைக்ல, நான் கொடுக்க மாட்டேன் என் BIKE.
என்ன வார்த்தடா சொல்லிட்டேன்.
தயவு செஞ்சு ஸ்டார்ட் ஆயிடு, நீ என் செல்லம் இல்லை, ஸ்டார்ட் ஆயிடுன்னு. It will start. எங்க அப்பா சொன்னா, ஏதாவது சூனிய கினிய பண்ணி வச்சுட்டியா, லைக் நீ வந்தாதான் கை வச்சாதான் இது ஸ்டார்ட் ஆகுது.
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
பெட்ரோல் ரொம்ப லைட்டா இருக்கும், லைக் எப்போனா ஆஃப் ஆகலாம் மாதிரி இருக்கும். பட் I சொல்லி நான் சொல்ல எனக்கு அந்த டெஸ்டினேஷன் வரைக்கும் போகணும், தயவு செஞ்சு அந்த கொஞ்சம் தூரம் என் கூட வந்துரு.
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த மாட்டிட்டு படுற பாடு. சரி சரி சரி.
காரை வந்துட்டு என் ஃப்ரெண்டு மாதிரி பார்க்குறேன் சார். இப்போ எப்போ எனக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்டாக இருக்கோ நான் காரில் உட்காந்துட்டு அது கூட பேசிட்டே போவேன். ஒரு லாங் டிரைவ் அது முடிச்சவொடனே எனக்கு ஒரு ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ ஆகும்.
இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்குது.
எவ்வளவு பிடிக்கும் உங்க கார் உங்களுக்கு?
எவ்வளவு பிடிக்கும்னா கையில கார் டாட்டூ போட்டிருக்கேன் யூனிக்கா.
உங்க காரோட காட்டுங்க நல்லா.
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ? போவோம், என்ன பண்ணிடுவானுங்க?
போட வண்டி it's mostly eighteen years happen. என்கிட்ட ஒரு சிக்ஸ் இயர்ஸ் இருந்துச்சு. ஸோ அது வந்து பழைய வண்டினா ரொம்ப ஸ்பீடெல்லாம் போக, ஸோ நார்மலாக ஒரு ஃபார்ட்டி அது மாதிரி.
அதெல்லாம் இந்த ஊர்ல எவனுக்கு தெரியுது?
முன்னாடி ஒரு ஆக்சிடென்ட் சரிங்களா. ஆக்சுவலாக நானும் ஒரு ஃபார்ட்டி ஃபார்ட்டியில் போயிட்டு இருக்கேன். பட் ஆனால் அப்போ வந்து எனக்கு ரொம்ப பயமாக இருந்தது. ஸோ நம்மளும் அதில் மாட்டிடுவோமோ
சோகா சொன்னேன், என் மனசுலயே அதான், என் மாமா மனசுலயே அதான்
அப்படின்னு. பட் ஆனால் அந்த நேரத்தில் வந்து என்னோட BIKE நின்றுச்சு. I don't know எப்படி ஆச்சுன்னு எனக்கு தெரியல. பட் அந்த BIKE அப்படியே ஆஃப் ஆகி நின்றுச்சு.
யார் சாமி இவன், எங்கிருந்து வந்திருக்கான்?
ஓ, நீங்க பிரேக் பண்ணி இடிக்கிறது வண்டி ஆஃப் ஆயிடுச்சு.
வண்டி ஆஃப் ஆயிடுச்சு. வண்டி ஆஃப் ஆகி அந்த கியர்ல இருக்கும்போது வண்டி மூவ் ஆகாதுல, லாக் ஆயிடும்.
லாக் ஆயிட்டு
அது மாதிரி லாக் ஆயிட்டு நின்றுச்சு.
இருக்கும். நீ போய் சொல்றியாம்லடா, நீ போய் சொல்றியாம்ல.
சார் எல்லாருமே சொல்ற மாதிரி ஒரு எமோஷனல் கனெக்ட் அது கூட இருக்கும்ல சார். எனக்கு என்னோட ஹேண்டில் பார்த்தோட யாரோ என் கையை பிடிச்சிட்டு எனக்கு எப்பவுமே சப்போர்ட் பண்ற மாதிரியே இருக்கும்.
உங்க வாய் உங்க உருட்டு, நீங்க உருட்டுறீங்க.
சோகத்திலயோ கஷ்டத்துலயோ என்ன ஜட்ஜ் பண்ணாம ஒரு பர்சன் என் கூடயே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணும் சார்.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
அது எப்படி ஹேண்டில் பாரை தொடும்போதே அது
சார் நம்ம இறுக்கி பிடிச்சிட்டு இருக்கோம்ல சார், நம்ம கையை யாரோ ஒருத்தவங்க பிடிச்சிட்டு இருக்க மாதிரியே இருக்கும். நான் சோகமா இருக்கும் போதோ சந்தோஷமா இருக்கும் போதோ எல்லாத்தையுமே என் கூட ஒருத்தன் இருக்கான், என்ன பிடிச்சிக்கிட்டு லைஃப் லாங் என் கூடயே இருப்பான் அப்படின்னு.
ஓ, நீ அப்படி வரியா?
இது உங்க BIKE தானே? வாங்க
சார். நம்ம BIKE யூஸ்வலாக துடைக்கும் போதே நம்மளுக்கு அந்த ஒரு மாதிரி ஒரு ஹாப்பினஸாக இருக்கும் சார். கூடயே இருக்கும், கூடயே நம்ம வந்துட்டு அது கூட பேசிட்டே நான் எல்லாமே பண்ணுவேன். ஸோ ஒரு ஒரு அன்னைக்கு டேல என்னென்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டே பண்ணுவேன். ஸோ வண்டி ஓட்டும் போதும் ரொம்பவே என்னோட ஸ்போர்ட்ஸ் மாடல்னால என்னை ஹக் பண்ற மாதிரி தான் இருக்கும் சார்.
இதெல்லாம் குரங்கு பார்த்துச்சுன்னா அவமானத்துல சூசைட் பண்ணி தொலைஞ்சிருமே.
திடீர்னு போகும்போது திடீர்னு ஒரு நல்ல ஃபீல் இருந்தா நான் ஹக் பண்ணி, டேய் செம்ம ஜாலியா இருக்குல்ல நம்ம போறது, இவ்வளோ ஹாப்பியா இருக்கும் அப்படிலாம் சொல்லிட்டு பேசிட்டு இருப்பேன். ஸோ
அதில் நான் சக்கரவர்த்தியடா.
பிடிக்கும் போது என்னை யாரோ பிடிச்சிட்டு இருக்க மாதிரி ஒரு லோவா ஃபீல் பண்ணும்போது ஓகே என்னை யாரோ சப்போர்ட் பண்றதுக்கு ஒருத்தவங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம் சார்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. அப்படியே என்ன கொஞ்சுவீங்க BIKE? பூனைக்குட்டி நாய்க்குட்டி எல்லாம் கொஞ்சம்
சார் பா பார்த்தாலே தெரியலையா சார் எப்படி இருக்கும்? செம்ம ஹாட்டா செக்ஸியா.
அவனா நீ
பார்க்க அழகா இருக்கா. அவன் கண்ணை பாருங்க எப்படி இருக்கு. கண்ணை ஆன் பண்ணி பாருங்க, பாருங்க சார் எப்படி இருக்கு. அவன் கண்ணை பார்த்தாலே ஒரு லவ் தானா வராதா சார்?
யார் அந்த பொண்ணு பேய் மாதிரி இருக்கு மேக்கப் போட்டுட்டு.
இப்போ அந்த பொண்ணு அதில் உட்காந்து பேசிட்டு இருந்துச்சா, அப்போ எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
திடீர்னு சாஞ்சிருமா இல்லை எதனா ஆயிடுமா, ரிங்கு இல்லை கையில இருக்க பிரேஸ்லெட் வாட்ச் எல்லாம் பட்டுடுச்சுன்னா ஸ்கிராச் ஆயிடும் அப்படின்னு.
அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. ஏன் சொல்ற நீ? அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது.
யாரையும் பைக்கெல்லாம் தொடலாம் விட மாட்டீங்க?
தொட்டாலும் கொஞ்சம் உள்ள அது அப்படியே ஹார்ட் அப்படியே பட பட படபடன்னு அடிச்சிட்டு இருக்கும்.
இப்போ வண்டினா ஸ்கிராச் கிச்சு விழுங்க இப்படி எவனா திரும்ப தானே செய்வான் திருவிழால.
மச்சான் யாரா இவனுங்க, எங்கிருந்துடா வந்துக்கிறானுங்க?
கோவம் வருது ஆனா வெளியில காட்ட முடியாது.
என்னம்மா, ஒரு பார்க்கிங் நிக்கிறேன் அப்படி ஒருத்தன் ஆசையா வந்து திருப்புவாங்க தான்.
அப்படிலாம் பண்ணக்கூடாது சார்.
இது என்னன்னு பிடிச்சி சுரண்டி பாக்குறதா?
அப்படிலாம் பண்ணாதீங்க.
ஏய் அவன் செத்துட்டான்டா.
நாங்கெல்லாம் பார்க்கிங்ல வண்டி இருந்தா இந்த இப்படி உதச்சிட்டே இருப்போம்
சார். அதுக்கு ஒரு உயிர் இருக்கு சார், அப்படிலாம் ட்ரீட் பண்ண முடியாது நீங்க.
இங்க உயிர் இருக்கு ஒண்ணுமே சொல்ல மாட்டேங்குது
சார். சார். கா
உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால சொல்றேன்.
காட்டுறேன் சார், உயிர் காட்டிட்டா.
ஆ. ஆ. இப்ப நீ ஏத்துனா உயிர் இருக்கு யாருக்குன்னா எனக்கு.
எல்லாருக்குமே ஒரு ஒரு சோல் கனெக்ட் இருக்கும்ல, எங்களுக்கு அது வந்து பைக்ஸ் மேல
ஒரு சோல் அந்த இது இருக்கு. ஆ.
எனக்கு எப்போ அதுக்கு ஒரு உயிருக்கு ஃபீல் ஆச்சுன்னா, ஃப்ரெண்ட்ஸோட ட்ரிப் போயிருந்தோம். என் வண்டியில் நான் போகல, நான் அவன் வண்டியில் தான் போனேன்.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
ஸோ ட்ரிப் அங்கெல்லாம் நல்லா வைபாக எல்லாம் என்ஜாய் பண்ணோம். இருந்தாலுமே ஒரு ஒரு ஃபீலிங் இருந்துச்சா, நம்ம வண்டி நம்ம கூட வரலையே. லிட்ரலி நான் மிஸ் பண்ணேன் சார் ஒரு டூ
வேற டேய் கூட்டுன்னு போங்கடா, கோவத்துல போட்டுற போறேன்.
டூ டேஸ் ட்ரிப் இருந்தாலும் லிட்ரலி
ஓ, வண்டியை மிஸ் பண்ணப்பதான் தோணுச்சு, ஓ அதுக்கு ஒரு உயிர் இருக்கு.
ஆமா.
ஓ, உங்க வண்டி பேர் என்ன?
அது நான் வந்து டயானான்னு வச்சிருக்கேன் சார்.
டயானா.
நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் தேவையா கோபி? பொம்பளை சோக்கு கேக்குதா கோபி?
திட்டுவேன்.
ஆ.
அது பழைய மாடல் அப்படின்றனால கோல்ட் ஸ்டார்ட் ஆகுது. காலைல ஸ்டார்ட் ஆகும்போது சிரமமா இருக்கும். ஏ இளவெடுத்தவனே கா ஏன்டா குடிக்கிறீல குடிக்கிறல
மாடு கழனி தண்ணியை குடிக்கிற மாதிரி குடிக்கிறாங்களே ஐயா. இதுக்கு ஒரு நாலு பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே?
ஏன் ஸ்டார்ட் ஆக மாட்ற அப்படின்னு அதுக்கு ஸ்டார்ட் ஆயிரும்.
அது நெருக்கம் உறவு.
ஒரு இது இருக்குது, அது
கோச்சுக்கலாம், அன்பா பேசுறப்ப அன்பா பேசிக்கலாம்.
அது எப்படி ஒரு ரொம்ப க்ளோஸா இருக்க ஃப்ரெண்ட் என்ன வேணாலும் சொல்லி திட்டலாம், அப்படி இருக்கும்.
தலைவா you are great.